Lok Sabha எலெக்ஷனில் பாஜக கன்ஃபார்ம்டாக தோத்துருமா? ஒருவேளை பாஜக தோத்தா அதிமுகவில் ஏதாச்சும் சேஞ்சஸ் நடக்குமா? அண்ணாமலை இதே வீரியத்தோட செயல்படுவாரா? அவருக்கான மீடியா முக்கியத்துவம் குறையுமா? தமிழ்நாட்டில் அதிமுகவை விட பாஜகவோட வாக்கு வங்கி அதிகமாகுமா? இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்குது. ஒவ்வொன்றா பார்ப்போம். Welcome to Uncos Tamil, this is M S V. இப்போ ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சசிகலா ஜெயிலுக்கு போனாங்க. அதிமுகன்ற கட்சி ஓபிஎஸ் மற்றும் இபிஎஸ் அப்படிங்கிற இரட்டை தலைமையின் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துச்சு. இந்த தலைமையின் கீழ் அதிமுக பல்வேறு தோல்விகளை சந்திச்சது. இதுக்கப்புறம் கட்சியை கைப்பற்ற இபிஎஸ் முனைப்படுத்தாரு. மூத்த தலைவர்களோட பேசி ஓபிஎஸ்ஸையும் கட்சியிலிருந்து நீக்கினார். அதுக்கப்புறம் edappadi palanisamy தலைமையிலான அதிமுக வெற்றி பெற்றுச்சா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது, திரும்பவும் தோல்விதான். என்ன காரணம் அப்படின்னா, எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி மக்கள் செல்வாக்கு உள்ள ஒரு தலைவராக இபிஎஸ் எமர்ஜ் ஆக முடியலை. இப்போ நடந்த லோக்சபா எலெக்ஷனில் கூட ஏடிஎம்கேவோட ஓட் பேங்க் கணிசமாக குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இபிஎஸோட ஒரு லேக் ஆஃப் லீடர்ஷிப் எங்கே போய் நிப்பாட்டி இருக்கு அப்படின்னா, அண்ணாமலை போன்ற ஆரம்ப கட்ட அரசியல்வாதிகள் எல்லாம் அதிமுகன்ற கட்சியை மிரட்டுற அளவுக்கு அதிமுகவோட நிலைமை ரொம்ப பரிதாபமாக இருக்குது. இந்த சூழலில் தான் ஒரு தகவல் வந்திருக்கு. அதாவது லோக்சபா எலெக்ஷனில் பிஜேபி தோல்வியை சந்திச்சா அதிமுகவோட அதிகார பீடத்திலிருந்து edappadi palanisamy கீழிறக்கப்படலாம். அதிமுகவின் அதிகார பீடத்தில் ஏற்கனவே இருந்தவர் சசிகலா. இவர் ஜெயிலிருந்து வெளில வந்ததுக்கப்புறம் அதிமுகவை கைப்பற்ற எந்த முனைப்பும் காட்டலை. நல்லா யோசிச்சு பாருங்க, கர்நாடகா ஜெயிலிருந்து சென்னை வர்றதுக்கு எவ்வளவு மக்கள் கூட்டம், எவ்வளவு ஆதரவு, இது எல்லாத்தையும் வெளியில காட்டிட்டு அப்படியே சென்னை வந்தவங்க அப்படியே அமைதியாகிட்டாங்க. அந்த அமைதி தான் நமக்கு சில சந்தேகங்களை எழுப்புது. இதுக்கு சில அரசியல் நிபுணர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுகவை கைப்பற்றவோ அதிமுகவை பற்றி பேசவோ சசிகலா வந்து எந்த முனைப்பும் காட்டக்கூடாது, மீறி காட்டினால் திரும்ப ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலைமை வரும் அப்படின்னு பாஜக சசிகலாவை மிரட்டியதா ஒரு தகவல் இருக்கு. ஸோ அதனால தான் அதிமுகவை கைப்பற்ற சசிகலா எந்த ஸ்டெப்பும் இப்போ வரைக்கும் எடுக்கலை. ஆனால் ஒருவேளை பாஜக தோத்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சசிகலா அமைதியாக இருப்பாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறி. ஏன்னா திரும்ப அதிமுகவை கைப்பற்ற அவங்க திரும்ப அரசியல் களத்துக்குள்ளே தீவிரமாக இறங்கலாம். இப்போ ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் போவோம். சசிகலா கை காட்டி தான் edappadi palanisamy தலைமை பொறுப்புக்கு வந்தார். அப்படி வந்த edappadi palanisamy சசிகலாவையே ஓரங்கட்டவும் செஞ்சார். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இபிஎஸ் வந்து மூத்த தலைவர்களான எஸ்பி வேலுமணி, தங்கமணி, ஜெயக்குமார், செங்கோட்டையன் உள்ளிட்ட பல மூத்த தலைவர்களிடம் எடப்பாடி ஒரு ஆலோசனை பண்ணியிருக்காரு. சசிகலா கட்டுப்பாட்டுக்குள்ளே நாம் திரும்ப போனோம் அப்படின்னா அவங்க சொல்கிறத மட்டும்தான் செய்ய முடியும், நம்மளால் சுயமாக எதையும் செய்ய முடியாது. ஸோ கட்சியை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சுருப்போம், இதன் மூலியமாக நம்ம சுதந்திரமாக செயல்படலாம் அப்படின்னு edappadi palanisamy அவங்க கூட ஆலோசனை பண்ணதாக ஒரு தகவல் இருக்குது. மூத்த தலைவர்கள் அப்போது அதுக்கு சம்மதம் தெரிவித்தாங்க. ஆனால் இன்னைக்கு கள நிலவரம் என்ன அப்படின்னா, அதிமுகவோட வாக்கு வங்கி கம்மியாகி அதிமுகன்ற கட்சியே காணாமல் போயிடும் அப்படின்னு அண்ணாமலை மிரட்டுற அளவுக்கு வந்திருக்கு. இப்போது முதலுக்கே மோசம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இபிஎஸ் தலைமையிலான அதிமுகவோட வாக்கு வங்கியும் கம்மியாக இருக்குது. இப்போ இந்த லீடர்ஸ் என்ன நினைப்பாங்க? கட்சி இருந்தால் தான் சுயமாக செயல்பட முடியும், முடிஞ்ச அளவுக்கு சம்பாதிக்கவும் முடியும். ஸோ அதுக்கு கட்சி உயிர்ப்புடன் இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அந்த அடிப்படையில் சசிகலா திரும்ப வந்தால் அதை ஏற்க எல்லாரும் தயாராக இருப்பாங்க. ஏன்னா சசிகலா ஏற்கனவே ஒரு நிழல் சிஎம்மாக இருந்தவங்க. அவங்க யாரை கண் காட்டுறாங்களோ அவங்களுக்கு தான் சீட்டு அப்படிங்கிற அடிப்படையெல்லாம் அதிமுகவில் இருந்துச்சு. அவங்க ஆதரவாளர்கள் தான் இப்போ அதிமுகவில் நிறைய பேர் இருக்கவும் செய்கிறாங்க. ஓகே, இப்போ திரும்ப வருவோம். இப்போ இதன் காரணமாக சசிகலா தலைமையை ஏற்க மூத்த தலைவர்கள் தயாராக இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. ஆனால் இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா lok sabha election இல் பிஜேபி தோற்கணும். அது நடக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. என்னோட கணிப்பு என்னென்னா, பாஜக சிங்கிள் மெஜாரிட்டி பார்ட்டியாக வர வாய்ப்பு கம்மி. ஆனால் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக பாஜக தான் வரும் அப்படின்னு நான் கணிக்கிறேன். ஒருவேளை பாஜக தோல்வி அடைஞ்சா அதிமுகவை சசிகலா கைப்பற்றுவார் அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அரசியல் எப்படி இருக்கும்? அண்ணாமலை பதுங்கிடுவார் அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. அல்லது அவருக்கான முக்கியத்துவம், மீடியா முக்கியத்துவம் குறையும். இதன் மூலம் திமுக விசஸ் அதிமுக அப்படிங்கிற போர் உச்சமடைஞ்சு பாஜகவுக்கு வந்த கொஞ்ச நஞ்ச வாக்கு வங்கியும் திரும்ப ரெடியூஸ் ஆகும் அப்படின்னு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்சர்ஸ் கெஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் அனுமானம் தான். அதிமுக மீண்டும் சசிகலா கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும் அப்படிங்கிறது கொஞ்சம் மிகைப்படுத்தல் போல எனக்கு தோணுது. எதுவாக இருந்தாலும் ஜூன் நான்கு எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு பிறகு நமக்கு தெரிய வரும். Thank you.